திருச்சிற்றம்பலம். thiruvasagam நீத்தல் விண்ணப்பம் இருபத்தி மூன்றாவது திருப்பாடல். பெற்றது கொண்டு பிழையே பெருக்கி சுருக்கும் அன்பின் வெற்று அடியேனை விடுதி கண்டாய் விடிலோ கெடுவேன், மற்று அடியேன் தன்னை தாங்குனர் இல்லை என் வாழ்முதலே, உற்று அடியேன் மிகத் தேறி நின்றேன் எனக்கு உள்ளவனே. இதுக்குரிய பதவுரை: என் வாழ்முதலே, என் வாழ்க்கைக்கு மூல காரணமானவனே, பெற்றது கொண்டு உன்னால் தரப்பெற்றவனவாகிய பெற்றது கொண்டு உன்னால் தரப்பெற்றவனவாகிய மனம் மொழி மெய்களை கருவியாக கொண்டு பிழையே பெருக்கி தீங்குகளையே மிகைப்படச் செய்து சுருக்கும் அன்பின் வெற்றடியேனை, அன்பினை சுருங்கச் செய்கின்ற போலி தொண்டனாகிய என்னை விடுதி கைவிட்டு விடாதே. விடில் கெடு விடிலோ கெடுவேன், அங்ஙனம் கைவிட்டு விடுவாயாயின் நான் கெட்டொழிவேன். எனக்கு உள்ளவனே, எனக்கு பற்றுக்கோடாக விளங்கும் பெருமானே, அடியேன் உற்று மிக தேறி நின்றேன், அடியேன் ஆராய்ந்து நின்னை பெரிதும் தெளிந்துள்ளேன், அடியேனை தாங்குனர் மற்ற இல்லை. இந்த நிலையில் அடியேனை காப்பவராக வேறு யாரும் இல்லை, நீயே காத்தருளல் வேண்டும். இப்போ சிந்தனைகளை பார்க்கலாம். என் வாழ்முதலே, என் வாழ்க்கைக்கு மூல காரணமானவனே. உயிர்களுக்கு தனு கரண புவன போகங்களையெல்லாம் படைத்து கொடுத்து சாயுச்சிய நிலை வரையிலும் அழைத்து செல்கின்றவன் சிவபெருமான். உயிர்கள் அறியாமையில் கிடந்து உழல்கின்றன. அறியாமையில் இருக்கின்ற உயிர்களுக்கு அந்த அறியாமையிலிருந்து நீங்குவதற்காக மாயையிலிருந்து கருவிகளை எல்லாம் படைத்து கொடுத்து கண்ம மலத்தையும் அதோடு சேர்த்து இந்த உயிர்களை பிறப்பிறப்பில் செலுத்தி மெல்ல மெல்ல அறியாமையை நீக்கி கடைசியில் தன்னுடைய திருவடிக்கு சேர்த்து கொள்கின்ற சாயுச்சிய நிலையில் நிலை வரையிலும் இந்த உயிர்களை அழைத்துச் செல்லுகின்றவன் சிவபெருமான். அதனால் மாணிக்கவாசக பெருமான் வாழ் முதலே எனக்கு வாழ்க்கைக்கு மூல காரணமாக இருக்கின்றவனே என்று சொல்லுகின்றார். இந்த மாயையை படைப்பதற்கு இந்த மாயை தான் முதல் காரணம். இந்த மாயையிலிருந்து சிவபெருமான் தான் நிமித்த காரணனாக இருந்து இந்த மாயையை தனுகரண போன போகங்களாக செயற்படுத்துகிறான். சிவபெருமான் இந்த மாயையை செயல்படுத்துவதற்கு துணை காரணமாக அம்பிகையையும் நம்முடைய வினைகளையும் துணை காரணமாக கொண்டு இந்த உலகத்தை அவன் செயல்படுத்துகிறான். இந்த கருத்துக்களையெல்லாம் உள்ளடக்கி தான் என்னுடைய வாழ் முதலே, எனக்கு வாழ்க்கைக்கு மூல காரணமானவனே, இந்த வாழ்க்கைக்கு என்னை கொண்டு வந்தவனே. ஒரு பொருள் காரியப்பட வேண்டுமென்றால், ஒரு ஒரு பொருள் காரியப்பட்டு வெளியிலே வர வேண்டுமென்றால் அதற்கு மூன்று முக்கியமான காரணங்கள் இருக்கின்றன. ஒன்று முதற் காரணம், இன்னொன்று துணை காரணம், நிமித்த காரணம். இதை நாம் விரிவாக முதலே பார்த்திருக்கிறோம். ஒரு குயவன் மட்பாண்டங்களை செய்வ செய்வது ஆனால் அவன் முதலிலே அவனுக்கு தேவையானது முதல் காரணமாகிய மண். மண்ணு தான் முதல் காரணம். அந்த மண்ணை கொண்டு அவன் அந்த பானை அல்லது வேறு உருவங்களை எல்லாம் செய்வதற்கு துணை காரணமாக அந்த திரிகை, அதை தட்டி செய்வதற்கு உரிய கருவிகள், இவைகளையெல்லாம் துணை காரணமாக கொண்டு கொள்ளுகிறான். இந்த ரெண்டையும் ரெண்டும் ஜடம், அது தானாக இயங்காது. ஆகவே அவற்றை இயக்குவதற்கு நிமித்த காரணனாக சிவபெருமானே அறிவு படைத்தவனாக இருந்து அவைகளை செயல்படுத்துகிறான். அதுபோல இந்த மாயையை சிவபெருமான் செயல்படுத்துகின்ற மு முதற் காரணமாக இருக்கிறான், மூல காரணமாக இருக்கிறான். ஆகவே என் வாழ் முதலே என்று சிவபெருமானை மணிவாசக பெருமான் விழித்து கூப்பிடுகிறார். இதே செய்தியை அவர் திருப்பள்ளி எழுச்சியிலும் அவர் சொல்லுகிறார். போற்றி என் வாழ் முதலாகிய பொருளே புலர்ந்தது பூங்கழற்கு இணைதுணை மலர் கொண்டு என்று போற்றி என் வாழ் முதலாகிய பொருளே என்று அங்கேயும் விழித்து கூறுகிறார். ஆகவே நம்முடைய வாழ்விற்கு அவன்தான் மூல காரணமாக இருக்கிறான். இந்த பாடலிலே பின் பின்னடி பல்வேறு விவரங்களை, பல்வேறு பிரார்த்தனைகளை வைக்க இருக்கின்றார். ஆகவே இந்த பிரார்த்தனைகளை எல்லாம் ஏற்று இவைகளையெல்லாம் செயற்படுத்தி என்னை பாதுகாக்கின்ற கடமை உனக்கு இருக்கிறது. நீ எனக்கு வாழ் முதலாக இருப்பவன், என்னை இந்த உலகத்திற்கு கொண்டு வந்தவன் நீதான், உன்னுடைய திருவடி வரையும் அழைத்துச் செல்லக்கூடிய பொறுப்பு உன்னிடம் இருக்கிறது என்பதையெல்லாம் சுவாமியிடம் விண்ணப்பிக்கும் பொருட்டு என் வாழ் முதலே என்று முதலிலேயே அழைக்கின்றார். அதை தொண்டு அதை தொடர்ந்து அவர் தன்னுடைய நிலைமையை இறைவனிடம் பணிவாக சொல்லிக் கொள்கிறார். என்ன சொல்றாருன்னா, பெற்றது கொண்டு பிழையே பெருக்கி சுருக்கும் அன்பின். பெற்றது கொண்டு பிழையே பெருக்கி. பெற்றது அப்படின்னா இங்கே ஒருமையில் சொல்லப்பட்டிருக்கிறது பெற்றது. ஆனால் அவர் பல கருவிகளை நமக்கு கொடுத்துருக்கார். ஆனால் இங்கே ஒருமையில் சொல்லப்பட்டிருக்கு. நம்ம இந்த இடத்துல பெற்றதுன்னு எடுத்தால் ஒரு கருவியை மட்டும் சொல்லக்கூடாது. மனம், மொழி, மெய் மூன்று கருவிகள் இருக்கு. முக்கரணங்கள்னு தான் நம்ம சொல்கிறோம். இது இலக்கணத்தில் இப்படி சொல்லலாமா? பெற்றதுன்னு சொன்னால் பன்மையில் சொல்ல வேண்டியது பெற்றவைகளை கொண்டு பிழையை பெருக்கின்னு சொல்லணும். பெற்றவைகளை கொண்டு பிழையை பெருக்கின்னு சொல்லணும். ஆனால் இங்கே ஒருமையில் தானே சொல்லியிருக்காரு. அப்போ பிழைகள் பிழையே பெருக்கி பெற்றது அப்படின்னு ஒருமையில் வர்றதுனால இது வந்து மனம் மொழியாகிய பெற்றவைகளை கொண்டுன்னு வராமல் இப்படி வந்ததுனால இது வந்து இலக்கணத்தில் ஒரு அமைதி இருக்கிறது. இது சாதி ஒருமைன்னு சொல்லுவாங்க. மூணையும் சொல்வதற்கு அது ஒரே பொருளாக சொல்கிறது. மூணு பொருள்னு சொல்லி பன்மையில் சொல்லாமல் அது ஒரே பொருளாக சாதி ஒருமை என்று சொல்வார்கள். உன்னால் தரப்பெற்றனவாகிய மனம் மெய் மொழிகளை கருவியாக கொண்டு அப்படின்னு பொருள். இப்போது சுவாமி எதை கொடு எதுக்கு கொடுத்துருக்காருன்னா கருவிகளை கொடுத்துருக்கிறார், மனம் கொடுத்துருக்கார், மொழி கொடுத்துருக்கிறார், உடம்பை கொடுத்துருக்கார். இந்த மூணையும் கொண்டு என்ன செய்யணும் அப்படின்னா, இந்த உலகத்திலே இறைவனை அடைவதற்கான செயல்பாடுகளில் ஒரு மனித வர்க்கம், மனிதன் ஈடுபட வேண்டும். அதை நம்ம செய்கிறோமா அப்படின்னா பெரும்பாலாருடைய வாழ்க்கை அந்த மாதிரி இல்லை. என்ன செய்யுதுன்னா, இறைவனை உணர்வதற்கு பதிலாக அவைகள் உலகாயுத தீமைகளிலேயே இந்த உயிர்கள் ஈடுபட்டு பெற்றது கொண்டு, நீ கொடுத்த மனத்தையும் கொண்டு, நீ கொடுத்த உடலை கொண்டு, நீ கொடுத்த வாக்கை கொண்டு நல்லவைகளையும் அறமுடையவைகளையும் செய்யாமல் நான் தீமைகளையே செய்து கொண்டு வாழ்க்கை நடத்துகிறேன் அப்படின்னு சொல்கிறார். இதில் என்ன இன்னொரு விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, பிழையே பிழையை தவிர நல்லது ஒன்றும் செய்யலை நம்ம மனித வாழ்க்கையில். பிழையே தேற்ற ஏகாரம்னு சொல்லுவாங்க இலக்கணத்தில். அப்போ பிழையையே நான் வாழ்க்கையிலே செய்து கொண்டு இருக்கிறேன், அதையும் கொஞ்சம் நஞ்சம் செய்யலை, பெருக்கி பிழைகளை அதிகமாக பெருகச் செய்து. எவ்வளவு விவரங்கள் அந்த ஒரு செய்தியில் சொல்கிறார் பாருங்க, பெற்றது கொண்டு. அதனால தான் பெரியவர்களெல்லாம் அவருடைய பாடல்களை நான் பல்வேறு பாடல்கள் இப்போயே நம்ம இன்றைய இன்றைய வகுப்புலேயே நம்ம நிறையா சொல்லியிருக்கிறோம். வாழ்த்த வாயும், வாய் கொடுத்தது எதுக்கு? வாழ்த்துவதற்கு. யாரை வாழ்த்துறதுக்கு? இறைவனை வாழ்த்துவதற்கு. வாழ்த்த வாயும் நினைக்க மட நெஞ்சும், சிவனை நினைக்க மட நெஞ்சு, மட நெஞ்சுனா இளமையான நெஞ்சு, அறிவில்லாத நெஞ்சு அப்படி வச்சுக்கலாம். நினைக்க மட நெஞ்சும் தாழ்த்த சென்னியும், இது மெய், மனம் மொழி மெய் மூணு சொல்லியிருக்காரு பாருங்க. அப்போ நாம் இந்த உலகத்திலே வந்திருப்பது இறைவனை வழிபடுவதற்காக இந்த கருவிகளை பயன்படுத்த வேண்டும், முக்கரணங்களையும் பயன்படுத்த வேண்டும். வாழ்த்தவாயும் நினைக்க மடநெஞ்சும் தாழ்த்த சென்னியும் தந்த தலைவனை சூழ்த்த மாமலர் தூவி துதியாதே வீழ்த்தவா வினையே நெடுங்காலமே. அதேமாதிரி பார்த்தீங்கன்னா திரு திருச்சதகத்தில் முதல் பாடலே பார்த்தீங்கன்னா முக்கரணங்களும் சிவ வழிபாட்டில் ஈடுபட வேண்டும் என்ற செய்தியை சொல்லுகிறது இல்லையா? மெய்தான் அரும்பி விதிர் விதிர்த்து உன் விரையார்கடற்கென் கைதான் தலை வைத்து கண்ணீர் ததும்பி வெதும்பி உள்ளம் பொய்தான் தவிர்ந்து உன்னை போற்றி ஜெய ஜெய போற்றி என்னும் கைதான் நெகிழ விடேன் உடையாய் என்னை கண்டுகொள்ளி. அப்போ இதெல்லாம் எதுக்கு கொடுக்கப்பட்டிருக்கு அப்படின்னா, இவைகளெல்லாம் இறைவனை வழிபடுவதற்காக கொடுக்கப்பட்டிருக்கிறது. தலையே நீ வணங்காய், நெஞ்சே நீ நினையாய், கால்களார் பயன் என், இப்படி உடம்புல உள்ள எல்லா உறுப்புகளும் இறை வழிபாட்டிற்காக கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த பெற்றதை கொண்டு என்ன செய்யணும்? நல்ல காரியங்கள், இறை வழிபாடு முதலான காரியங்கள், நம்முடைய ஆணவமலத்தை நீக்குவதற்கான காரியங்கள், அறியாமையிலிருந்து விடுபடுவதற்கான காரியங்களை நாம் செய்ய வேண்டும். அப்படி செய்யாமல் இதற்கு புறம்பான காரியங்களையே மிகுதியாக செய்து தேற்ற ஏகாரம் பிழையே. அப்போது ஒரு நல்ல காரியம் கூட நான் செய்யலை, எல்லாம் பிழையே செய்கிறேன், அதையும் கொஞ்சம் நஞ்சமாக செய்யலை, பெருக்கி அதை ஏராளமாக செய்கிறேன். அப்படிப்பட்ட என்னை பெற்றது கொண்டு பிழையே பெருக்கி, இதனால் என்ன நிகழ்கிறதுன்னா, உன்மேல் அன்பு பெருக பெருகுவதற்கு பதிலாக உன்மேல் அன்பு சுருங்கி உலகத்தின் மேல் பற்று பெருகுகிறது. அதுதான் நிகழ்ந்தது. நான் முதலே உங்களுக்கு காலையிலே சொன்னது போல, நாம் கிழக்கை நோக்கி வேகமாக சென்றால் மேற்கு நம்மை விட்டு விலகி போகும், மேற்கை நோக்கி வேகமாக சென்றால் கிழக்கு நம்மை விட்டு விலகி போகும். அதுபோல உலகாயுதத்திலே நாம் மிக ஆழ்ந்து போய்விட்டால் சிவசிந்தனை நமக்கு இல்லாமல் போய்விடும். சிவசிந்தனை மிகுகின்ற பொழுது உலகத்தின் மேல் இருக்கின்ற பிடிப்பானது குறைந்து போகும். அதுதான் இங்கே சொல்லுகிறார், சுருக்கும் அன்பின். அப்படி பெற்றது கொண்டு பிழையே பெருக்கி சுருக்கும் அன்பின் இருக்கக்கூடிய நான் வெளி வேஷங்களை அணிந்து கொண்டிருக்கிறேன். நான் திருநீர் அணிஞ்சிருக்கிறேன், ருத்ராட்சம் போட்டிருக்கிறேன், திருவைந்தெழுத்து அடிக்கடி வெளியில் சொல்லிக்கிறேன், கோயிலுக்கெல்லாம் போயிட்டு வர்றேன். இப்படி இருக்கின்ற நான் வெளி வேஷத்தோடு இருக்கிறேன். மனதிலே உண்மையில் அன்பு இல்லை, உலகத்தின் மேல் அன்பு இருக்கிறது. உலகாயுத பொருள்களை வேணுங்கிற அளவுக்கு நான் சேர்த்துக்கிட்டே இருக்கேன். இன்னும் பொருளாதாரம் அதிகமாக வளரணும்னு நிறைய செல்வம் தேடுற முயற்சியில் நான் இருந்து கொண்டிருக்கிறேன். பெயரும் புகழும் இந்த உலகத்தில் வரணும்னு நான் நினைக்கிறேன். என்னை ஆடம்பரமாக காட்டிக்கொள்வதிலே நான் அபிப்பிராயப்படுகிறேன். இப்படி பிழையே பெருக்கி நான் வாழ்கிறேன். இப்படி உலகாயுத எண்ணங்களிலே ஆழ்ந்து கொண்டிருக்கும் பொழுது உன்னை பற்றிய எண்ணம் எனக்கு குறைந்து போய் அன்பு குறைந்து போய்விடுகிறது. பிழையே பெருக்கி சுருக்கும் அன்பின். அப்படி இருக்கிறதுனால வெளிவேஷம் மட்டும் இருக்குது, உள்ள அன்பு இல்லை. அப்படி இருக்கிறதுனால நான் வெற்று அடியேன். வெறுமையான, மேலே பார்த்தா எல்லாமே நல்லா இருக்கு, அடியார் மாலை தோடுது, ஆனால் உள்ளத்துக்குள்ளே அடிமை எண்ணம் இல்லை. நீதான் என்னை வழி நடத்துகிறாய் என்ற எண்ணம் எனக்கு இல்லை. நீ ஒன்றாய் வேறாய் உடனாயிருந்து என்னை வழி நடத்துகிறாய் என்ற எண்ணம்லாம் எனக்கு கிடையாது. அப்படி இருக்கிறதுனால நான் வெற்று அடியேன். வெறுமை, வெறுமைனா ஒன்றும் இல்லாத தன்மை. அப்போ அடிமைத்தன்மை இல்லாதவனாக நான் இருக்கிறேன், வெற்றடியேனை. இப்படி வெற்றடியனாக நான் இருக்கிறேன். நீ கொடுத்த கருவிகரணாதிகளை உனக்கே நான் ஆட்படுத்தவில்லை, உன்னிடம் நான் சரணாகதி அடையவில்லை. உனக்கு நீ என்ன சங்கல்பம் செய்து இந்த உலகத்திற்கு அனுப்பினாயோ அதற்கு மாறான காரியங்களில் நான் ஈடுபட்டு வந்து பிழையையே நான் நிறைய செய்து கொண்டு இருக்கிறேன். பெயரில் மட்டும் அடியவனாக இருக்கிறேன். அப்படி இருந்தால் கூட விடுதி கண்டாய், என்னை கைவிட்டு விடாதே. இவ்வளவு தாழ்ந்த நிலையில் இருந்தாலும் கூட என்னை கைவிட்டு விட வேண்டாம். நீ கைவிட்டு விடுவாய் ஆனால் அதனாலே என்ன நேரம்னா உனக்கு ஒன்றும் ஒரு குறைவில்லை, நான் கெட்டு ஒழிந்து போவேன், விடிலோ கெடுவேன். பெருமானே, நீ எனக்கு உள்ளவன், என்னுடைய வாழ் முதல், என்னை இந்த உலகத்தில் தோற்றுவிச்சவன் நீதான். நீ எனக்கு வாழ் முதலாக இருக்கிறாய். அதோடு எனக்கு உள்ளவனே, எனக்கு பற்றுக்கோடாக உள்ளவன் நீ ஒருவன் மட்டும்தான். விடுதி கண்டாய் விடிலோ கெடுவேன், நான் கெட்டு போய்விடுவேன். என்னை காப்பாற்றுவதற்கு வேறு யாராவது இருக்காங்களான்னா அப்படியெல்லாம் இல்லை. எனக்கு உள்ளவன், எனக்கு பற்றுக்கோடாக உள்ளவன் நீ, எனக்கு சொத்தாக உள்ளவன் நீ, நான் நம்பி இருக்கக்கூடியவன் நம்பி இருக்கக்கூடியவன் நீ. அதனால் என்னை கைவிட்டு விடாதே. அடியேன் உற்று மிக தேறி நின்றேன். ஆகவே நீ பற்றுக்கோடாக இருக்கக்கூடியவன் நீ தான், என்ன நீதான் காப்பாற்றக்கூடிய பொருள், உன்னை தவிர எனக்கு காப்பாற்றுவதற்கு வேறொருவரும் இல்லை என்று அடியேன் உற்று மிக தேறி நின்றேன். ஆகவே அடியவனாகிய நான், உற்றுன்னா ஆராய்ந்துன்னு அர்த்தம். ஆராய்ந்து நீதான் என்னை காப்பாற்றக்கூடியவன் என்று மிக தெளிந்து நான் உணர்ந்திருக்கிறேன் உணர்ந்திருக்கிறேன். இந்த தெளிவு எனக்கு எப்படி வந்ததுன்னா, நூல் அறிவாலும் குருநாதன் எனக்கு உபதேசித்த சாஸ்திர ஞானத்தினாலும் அனுபவ உணர்வினாலும் நன்கு ஆராய்ந்து பார்த்தேன். அப்படி ஆராய்ந்து பார்த்த பொழுது எனக்கு உள்ளவன் நீதான், எனக்கு பற்றாக உள்ளவன், எனக்கு சொத்தாக உள்ளவன், நீ கைவிட்டு விட்டால் நான் கெட்டு போய்விடுவேன் என்பதை மிக தெளிவாக நான் உணர்ந்திருக்கிறேன். இதை நான் இறந்த காலத்தில் சொல்ல பாருங்க, அடியேன் உற்று மிக தேறி நின்றேன் அப்படின்னா இந்த முடிவுக்கு நான் வந்து விட்டேன். நீயே என்னை காப்பாற்றக்கூடியவன், வேறொருவரும் என்னை காப்பாற்ற முடியாது என்பதை மிக தெளிவாக நான் உணர்ந்திருக்கிறேன். நீ கைவிடில் கெடுவேன் அப்படிங்கிறதையும் நான் தேறி இருக்கிறேன். ஆகவே இப்படி நான் இருக்கின்ற அடியேனை தாங்குனர், அடியேனை தாங்குனர் மற்ற இல்லை. உற்று அடியேன் மிக தேறி நின்றேன். அப்படி தேறி நின்ற என்னை அடியேனை தாங்குனர் மற்றில்லை. உன்னை தவிர இந்த கீழ்மையிலிருந்து பெற்றது கொண்டு பிழையை பெருக்கி சுருக்கும் அன்பின் வெற்றடியேனாக இருக்கின்ற என்னை தாங்குனர், தாங்கி காப்பாற்றி எனக்கு நல்ல வழி காட்டக்கூடியவர்கள் உன்னை தவிர வேறு யாரும் இல்லை. ஆகவே என்னை நீ உன்னுடைய திருவருளையின் காரணமாக உன்னுடைய கருணையின் அடிப்படையிலே என்னை காப்பாற்ற வேண்டும் என்று மணிவாசக பெருமான் விண்ணப்பித்துக் கொள்கிறார். அடியேனை காப்பவராக வேறும் யாருமில்லை, நீயே காப்பாற்ற வேண்டும். என்னில் ஒரு அற்புதமான ஒரு தேவார பாடல், என்னில் யாரும் எனக்கு இனி யார் இல்லை, என்னிடம் இனியவராக யாரும் இல்லை, என்னிலும் இனியான் ஒருவன். என்ன என் நான் என் மேலே வச்சிருக்கிற அன்பை விட என் மேலே அன்பை வச்சிருக்கிற வேறொருத்தன் இருக்கான். அவன் யாரு? சிவபெருமான். என்னில் யாரும் எனக்கு இனியார் இல்லை, என்னிலும் இனியான் ஒருவன் உளான். என் மேலே அன்புடையவன், என் மேலே எனக்கு இருக்கிற அன்பு, என் மேலே எனக்கு அன்பு இருந்தால் நான் வெற்றடியனாக இருக்க மாட்டேன். பெற்றது கொண்டு பிழையை பெருக்கி சுருக்குகின்ற அன்பை உடையவனாக இருக்க மாட்டேன். என் மீது அன்பு இருந்து நான் நல்லா இருக்கணும்னு நினச்சிருந்தா கருவிகரணாதிகளை எல்லாம் நல்ல முறையில் நான் செலுத்துவேன். அப்போ நான் தீய வழியிலே இந்த கருவிகரணாதிகளெல்லாம் செலுத்துகிறேன்னா என் மேலே எனக்கு அன்பு இல்லை. ஆனால் என் மேலே என்னை விட அன்புடைய ஒருத்தன் இருக்கான், அவன்தான் சிவபெருமான். என்னில் யாரும் எனக்கு இனி யார் இல்லை, என்னிலும் இனியான் ஒருவன் உளான். என்னுள்ளே உயிர்ப்பாய் புறம்போந்து போகு உள்ளும் புறம்புமாய் இருக்கின்ற அவன் என்னுள்ளே நிற்கும் இன்னம்பர் ஈசனே. அவன் எங்கே இருக்கான்? என்னுடைய உயிரிலே கலந்திருந்து எனக்கு வருகின்ற நோய்களையெல்லாம் தீர்த்து தன்னுடைய கருணையினால் எனது தவறுகளையெல்லாம் முற்ற நீக்கி என்னை தன்னுடைய திருவடிக்கு ஆட்படுத்தக்கூடிய அருளாளன் சிவபெருமான். அவன் இன்னம்பரிலே இருக்கக்கூடிய சிவபெருமான் என்று சொல்லுகிறார். ஆகவே பெற்றது கொண்டு பிழையை பெருக்கி சுருக்கும் அன்பின் வெற்றடியவனாக இருக்கின்ற என்னை இந்த கீழ்நிலையில் விழாமல் காப்பாற்றக்கூடிய தனி பரம்பொருள் நீயே என்று உணர்ந்திருக்கிறேன். உன்னை தவிர வேறு யாரும் என்னை காப்பாற்ற இல்லை. ஆகவே உன் திருவருளினால் உன்னுடைய கருணையினால் என்னை காப்பாற்ற வேண்டும் என்று இந்த பாடலிலே பணிந்து விண்ணப்பித்துக் கொள்கிறார். இந்த பாட்டினுடைய அடிப்படை என்னன்னு கேட்டீங்கன்னா, உன்னுடைய நோக்கம் தெரிந்திருந்தும் அந்த நோக்கத்திற்கு மாறாக நான் வாழ்கிறேன். இதே கருத்தை திருச்சதகத்திலையும் ஒரு பாடல் சொல்கிறார். இருந்து நல மலர் உனையேன் ஏத்தே நா தழும்பேற பொருந்திய பொற்சிலை குனித்தாய் அருளமுதம் புரியாயேல் வருந்துவனற்றமியேன் மற்றென்னே நாம் ஆமாறே அப்படின்னு ஒரு பாடல். உங்களுக்கு ஞாபகம் இருக்கா என்னன்னு தெரியல. இருந்து நல மலர் உனையேன். இப்போ இறைவனை வழிபடுவதற்கு ஒரு கருவியாக இருப்பது மலர் புனைதல், மலரை கட்டுறது. எனக்கு கையை கொடுத்துருக்கிற, உனக்கு மலர் மாலை தொடுக்க வேண்டும் என்ற சிந்தனையும் எனக்கு இருக்கு, கொடுத்துருக்கிற, அதுக்கு வேண்டிய மனசை கொடுத்துருக்கிற. அப்படி மலர் எடுக்கும் பொழுதே திருவைந்தெழுத்தை சொல்ல வேண்டும், உன்னுடைய திருமுறைகளை பாட வேண்டும் என்ற அறிவையும் கொடுத்திருக்கிறாய். ஆனால் நான் ஒன்றுமே செய்யலை. இருந்தும் என்ன இருந்தும், வாயிருந்தும் கையிருந்தும் உடம்பிருந்தும் இருந்து நல மலர் புனையேன்.
அது மாதிரி சொல்லிக்கிட்டே பூவை மலர்களை எடுக்கவில்லை. இருந்த நல மலர் உடையேன் ஏத்தேன் நா தழும்பு ஏற, நா தழும்பு ஏறுவது போல உன்னுடைய புகழை நான் பாடி இருக்க வேண்டும். அது மாதிரி செய்யலை. எல்லாம் கொடுத்துருக்கியே, நாக்கு கொடுத்துருக்க, ஆனால் உன்னை நா தழும்பேற வாழ்த்தவில்லை. பேசிற்றாம் ஈசனே எந்த எந்த பெருமானே என்றென்றே பேசி பேசி, வாயை திறந்து பேசினா சிவபெருமானே பெருமானே மகாதேவா சங்கரா அப்படின்னு பேசணுமா. பேசிற்றாம் ஈசனே எந்தை எந்தை பெருமானே என்றென்றே பேசி பேசி, பூசிற்றாம் திருநீரே நிறைய பூசி. எல்லாம் கொடுத்துருக்காரு, கை கொடுத்துருக்காரு, மனம் கொடுத்துருக்கிறாரு, வார்த்தை கொடுத்துருக்கிறாரு, இந்த நல்ல விஷயங்களை சொல்வதற்கு உரிய நூல்களை கொடுத்திருக்கிறார், அதை சொல்வதற்குரிய நல்ல குருநாதர்களை கொடுத்திருக்கிறார். இருந்தும் இதெல்லாம் செய்யலையே. அதே கருத்தான் இங்கே சொல்றார். பெற்றது கொண்டு பிழையே பெருக்கி சுருக்கும் அன்பின் வெற்றடியேனை விடுதி கண்டாய். ஆனால் அடியேன் போல நான் வேஷம் போட்டு கொண்டிருக்கிறேன், உண்மையிலே உள்ளீடற்றது. இந்த யானை உண்ட விளாம்பழம்னு சொல்லுவாங்க. யானை விளாம்பழத்தை சாப்பிட்டுட்டா அது அது வெளியிலே வரும்பொழுது பார்த்தீங்கன்னா உள்ளே இருக்கிற அந்த பொருளெல்லாம் அது ஜீரணிச்சிருக்குமா, வெறும் ஓடு தான் இருக்குமா. அது யானை உண்ட விளாம்பழம்னு சொல்லுவாங்க. அது மாதிரி அடியவர்கள் வெற்று அடியார்கள். வெளியில் பார்த்தா அடியவர்கள் வேஷம், உள்ளே பார்த்தா அடியவர்களுள்ள பண்பு எதுவும் இல்லாமல் இருத்தல். அப்படிப்பட்ட வெற்றடியவனாக இருக்கின்ற என்னை வேற யாரும் தாங்குவதற்கு இல்லை. என்னை நீ கைவிட்டுவிட, அப்படி இருந்தாலும் உன்னை தவிர தாங்குனர் வேறு யாரும் இல்லை. என்னை விட்டுடுதி, என்னை விட்டுவிடாதே, என்னை வழிநடத்தி அழைத்து சென்று உன்னுடைய திருவடியிலே சேர்த்துக்கொள்வாயாக அப்படின்னு இந்த பாடலில் மணிவாசக பெருமான் சொல்லுகின்றார். இதில் பிரபஞ்ச வைராக்கியம் எப்படி சொல்லப்படுகிறது அப்படின்னா, நீ கொடுத்த கருவிகளை கொண்டு நல்ல அறநெறிகளிலும் உன்னை தேடுகின்ற வழிகளிலும் ஈடுபடாமல் அவைகளை கொண்டு உலகாத நலன்களையே பெருக்கி கொண்டு மேலும் மேலும் தீவினைகளை செய்து வினைகளை நான் சேர்த்து கொண்டு ஆகாமிய கர்மங்களை ஆகாமிய க ஆகாமிய கர்மங்களையும் சஞ்சித கர்மங்களையும் நான் சேர்த்து வினைகளை சேர்த்து கொண்டே போய்கொண்டிருக்கிறேன். ஆகவே இதிலிருந்து நான் விடுபட வேண்டும் என்ற சிந்தனையை இங்கு மாணிக்கவாசகர் சொல்லுகிறார். அப்போ இதிலிருந்து விடுபட வேண்டும் என்ற சிந்தனை இந்த பிரபஞ்சத்தின் மேல் இல்லை, பற்றுதலை அறுத்த பற்றுதலை அறுத்து கொண்டு உன்னை வந்து அடைய வேண்டும் என்ற சிந்தனையை சொல்வதனால பிரபஞ்ச வைராக்கியம் என்பது இந்த பாடல் மிக தெளிவாக நமக்கு அறிவுறுத்துவதை நம்மாலே விளங்கிக் கொள்ள இயலுகிறது. அந்த பாட்டை ஒரு தடவை பார்த்துடலாம். பெற்றது கொண்டு பிழையே பெருக்கி சுருக்கும் அன்பின் வெற்றடியேனை விடுதி கண்டாய் விடிலோ கெடுவேன் மற்ற அடியேன் தன்னை தாங்குனர் இல்லை என் வாழ்முதலே உற்று அடியேன் மிக தேறி நின்றேன் எனக்கு உள்ளவனே. திருச்சிற்றம்பலம்.